ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம விஜய் malli ஸ்டோரியில் எப்படி வந்து malliக்கு ஒரு செக் பாயிண்ட்டாக வெண்பா குட்டியை வச்சு பண்ணாங்களோ இந்த ராஜி, அதே மாதிரி செக் பாயிண்ட்டாக தாங்க இந்த ரேணுகாக்கு ஏதாவது ஒரு விஷயத்த வந்து malli வச்சே ஆகணும். இல்லாட்டா இந்த விஷயத்துலேருந்து கண்டிப்பாக malliயை விடவே மாட்டாங்க. நீயே விலகி போனாலும் நான் விடுவேனா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ராஜியும் வந்து செம்மையாக முட்டுக்கட்டை போட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ராஜி விஷயம் malliக்கு தெரியாது, ரியல் ரேணுகாவை கொன்னது இந்த ராஜி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயமும் malliக்கு தெரிய வந்தால் தான் அவங்களுக்கு பெரிய செக் பாயிண்டா malli வைக்க முடியும். ஏன்னா வந்து நீ ரேணுகாவை, ரியல் ரேணுகாவை கொல்ல நினைச்சவ தாண்டின்னு சொல்லிட்டு அவங்களோட வீடியோஸ் ஏதாவது கிடைச்சதுன்னா கூட malli அதை வச்சுட்டு பயப்படுத்துறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. மெயினாக இந்த சுடர் வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல சுடரை வீட்டு விட்டு துரத்தணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுடரோட பேக்ரவுண்ட் ஃபுல்லுமே இந்த malliக்கு தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெண்பா குட்டி மேலே வந்து ப்ராமிஸ் பண்ண அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பட்சத்தில் இருந்தாலும் ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ராமிஸ் பண்ண மாட்டாங்க. பண்ணாமல் வந்து பண்ணுனாங்க அப்படின்னா வெண்பா குட்டிக்கு ஏதாவது ஆயிடும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணதை தான் மனோகரும் malli சேர்ந்து தான் பிளான் பண்ணாங்க. ஸோ அதனால வந்து இந்த விஷயத்தை எனக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸோ அதனால வந்து malli மாட்டிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ ஆனால் பெரிய செக் பாயிண்ட்டை பின்னாடி வைக்கணும் அப்படின்னா இந்த சுடருக்கு வந்து அவங்க எங்கேருந்து வந்தாங்க, ஃபர்ஸ்ட் அவங்க பேக்ரவுண்ட் என்ன, ஸோ அவங்க என்னவா, அவங்க சுடருங்கிற பேர் மட்டும் தெரிஞ்சுது. ஸோ எந்த அவங்க இருக்கிறத வந்து பார்ன் அண்ட் பாட்டப் எல்லாம் எங்கேருந்து வந்திருக்காங்கங்கிறது எல்லா ஃபுல் டீட்டெயில்ஸும் அவங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும். ஸோ இதில் களத்தில் இறங்கினா மட்டும்தான் malli வந்து இதுக்கான செக் பாயிண்ட் வந்து வைக்க முடியும். இல்லாட்டா விஜயோட மனசு மாறி malliயை திரும்பவும் வீட்டை விட்டு பர்மனண்ட்டாக அனுப்புறதுக்கு கூட சான்ஸ் இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் இத்தனை நாள் வரைக்கும் அவங்க போனாங்க அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு பெரிய கலவரமெல்லாம் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ போனாங்க அப்படின்னா இந்த ரேணுகா ஃபுல்லாக malliயோட இடத்த வந்து ஆக்குப்பை பண்ணிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து malli வரவே முடியாது. ஸோ அதனால வந்து இதில் தீவிரமாக இறங்கணும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு எல்லாரோட விருப்பமும் கூட. கூடிய விரைவிலே அதுக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து சர்ச் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இந்த ரகுவை கண்டுபிடிக்கணும். இந்த ரகுக்கும் சுடருக்கும் இருக்கிற கனெக்ஷன் தெரியணும். ஸோ அவங்கள ஏதாவது ஒன்று கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கண்டுபிடிக்கணும். ஏன்னா வந்து இப்போ ராஜி கிட்ட வந்து அவங்க டச்சில் இருக்கார் இந்த ரகு. ஸோ அதை வச்சு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுடர்கிட்ட பேசுறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ இப்போ இவங்கக்குள்ள என்ன இதுன்னு தெரியலையே, இவங்க என்ன இப்படி க்ளோஸாக இருக்காங்க, ஒரு சமயம் இவங்கக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு malli யோசிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே malliக்கு தெரிய வந்து அதை கண்டுபிடிச்சி இது இவ வந்து கண்டிப்பா சுடர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கணும். அவங்க வாயாலேயே சுடர் அப்படிங்கிறது கண்டிப்பா வர வைக்கணும், வேற வழியே இல்லை. ஏன்னா வந்து இவங்க சொன்னாலும் அவங்க வந்து நம்ப போறது இல்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான செக் பாயிண்ட்டை பிடிச்சிட்டு நீ இதுக்கு ப்ராமிஸ் பண்ணு, இல்லைன்னா வந்து உன்னை இவங்களை வந்து நான் விட மாட்டேன்னு ஏதாவது ஒரு பர்சனோ இல்லையோ, இப்போ வந்து ஒரு ஆள் அப்படின்ட்டு இருந்தது அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மைனஸும் இருக்கும் ப்ளஸ்ஸும் இருக்கும் இல்லைங்களா. அதே மாதிரி சுடரோட மைனஸ் யாரு அப்படிங்கிறது வந்துட்டு பார்க்கணும், ப்ளஸ்ஸும் பார்க்கணும். ஸோ அதை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை உயிரோடு விடணும் அப்படின்னா நீ வந்து கண்டிப்பாக இந்த விஷயம் பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு malli வந்து இதில் ஸ்ட்ராங்காக நிற்கணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த சுடர், ஆமாம் நான் சுடர் தான், தயவு செஞ்சு நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன், நான் விஜய்கிட்டையும் சொல்லிடுறேன், என்னை விட்டுரு, அவங்கள விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.